Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை உயர்த்தி தருவோம்.
எங்களுக்கு ஒன்றிய அரசு தம்பி, அதாவது முப்பத்தேழாயிரம் கோடி ரூபா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு முதலமைச்சர் கடிதங்கள் ஒன்றிய அரசு கேட்டார். ஒரு ஒரு ரூபாயும் கூட கொடுக்கல. இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க. ஒன்றிய அரசு சொல்லி அந்த பணத்தையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த பணத்தையெல்லாம் கொடுங்க, முப்பத்தேழாயிரம் கோடி கொடுங்க. கொரோனா காலத்தில் என்ன முதலமைச்சர் என்ன சொன்னார், சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? ஒன்றிய அரசு தமிழக அரசுக்கு வேண்டிய என்ன நிதி கேட்டாலும் சரி, அதே மாதிரி ஆக்சி அது ஆக்சிஜன் தேவையான இந்த இந்த ஊசி வேண்டிய தடுப்பூசியெல்லாம் நிறையா கொடுக்கணும், மருந்துகள்லாம் நிறையா கொடுக்கணும். மக்களை காப்பாற்றுவதற்கு ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். அதற்கு திமுக ஒன்றிய மாநில அரசோடு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி எது அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோடு சொன்னார். இன்னைக்கு நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, கூட்டணியில் இருக்கிறப்ப சொல்லணும். அவர் செறிவூட்டப்பட்ட அரிசி சொல்றார், ஆகஸ்ட் பதினெட்டே அனுமதி வந்துச்சுன்னு சொல்றாரு. அனுமதி காட்ட சொல்லுவோம். இன்னைக்கும் கேட்குறேன், இன்னைக்கு நான் பார்த்ததை உங்களுக்கு இப்போ அமைச்சர் பார்த்ததை தர்றேன், இப்போ எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு காப்பி தர பாருங்க. இன்னும் எங்களுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு அனுமதியே தரல. அது தவறான தகவலை எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் சொல்றாரு, தஞ்சாவூர்லையும் சொல்றாரு.
அதே மாதிரி இன்னைக்கும் அதே மாதிரி சொல்லியிருக்காரு சார் எதிர்கட்சி தலைவர். என்னன்னா அமைச்சர் உண்மைக்கு புறம்பா சொல்றாரு. அதே மாதிரி விவசாயிகள் வந்து டெய்லி வந்து நெல்லை வந்து வேஸ்டா கீழே கொட்டிட்டு இருக்காங்க. இவர் அமைச்சர் சொல்றது ஃபுல்லா உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்றாரு.
நான் சொன்னது உண்மைக்கு புறமானதா, அவர் சொன்னது உண்மைக்கு புறமானதான்னு உங்களுக்கு நான் தான் புள்ளிவிவரமாக சொல்லிட்டேன். நாங்கள் நூ நூற்றி இருபத்தி ஏழு இடத்துல மிஷின் போட்டு வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டோம். அதாவது பதிமூணு மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஏழு இடங்கள்ல வாங்கிட்டு இருக்கோம். அவர் ஆறு மூட்டை தான் வாங்குறாங்கிறார். செறிவூட்டப்பட்ட அரிசி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்தாச்சுட்டாரு. ஒரு பெண் பூங்கொடியை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒன்றும் அறுவடையே பண்ணல. அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து என்னோட அறுவடை செஞ்ச நெல்லெல்லாம் மழையில் நனைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தவறான தகவலை சொல்லாமா? அதை சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இப்படி இப்படி இந்த திறமை இந்த அரசியல் ஏன் பண்ணணும்?
இப்ப அதிமுக
அதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்ப வந்து இப்ப நம்ம அண்டை சார் தொழில் வளர்ச்சி தமிழ்நாடு மிக முன்னணியில இருக்கு, நம்பர் ஒன் மாநிலம்.
இல்ல சார், இப்ப
ஆமா,
விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம அண்டை மாநிலம் ஆந்திராவில மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது கவர்மெண்ட் மட்டுமே ஊக்கத்தொகை அறுநூறு ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆந்திரா அரசு இல்லை சொல்லுங்க தம்பி, ஆந்திரா ஆந்திரா அரசு சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு ஒன்றிய அரசோடு இணக்கமாக இருக்கார்.
தெலுங்கானாவில தெலுங்கானால நானூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. நம்ம வந்து எண்பத்தோரு ரூபா தான் கொடுக்குறோம்.
அவருடைய ஆதரவோடு தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு இன்னைக்கு ஆட்சி செய்து வருகிறது. அதனால சந்திரபாபு நாயுடு எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நான் எல்லா பீகார் இருந்தாலும் சரி, அவங்க ஆளுகின்ற மாநிலம் மத்திய பிரதேசம் இருந்தாலும் சத்தீஸ்கராக இருந்தாலும் சரி, பீ அதே மாதிரி ஒடிசா எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க.
பீகார் எல்லாம் சேர்த்து
ஆனால் தமிழ்நாட்டுக்கு நான் கேட்குற நிதி தரமாட்டேங்கிறாங்க. எந்த நிதியாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ஜிஎஸ்டியாக இருந்தாலும் சரி, மெட்ரோவாக இருந்தாலும் சரி, கல்வித்துறைக்கு நீங்கள் புதிய கல்வி கொள்கையில் கையெழுத்து போட்டாத்தான் பணம் தருவேன், இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு கோடி தரமாட்டோம்னு சொன்னால் நாங்கள் ஹிந்தி வேண்டாம்னு சொல்ல, ஹிந்தி திணிக்க வேண்டாம்னு தான் கேட்குறோம்.
இந்தி வேண்டாம்னு சொல்ல, இந்திய கட்டாயமாக திணிக்க தமிழ்நாட்டில் திணிக்கக்கூடாதுன்னு அதுக்காக ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா தரமாட்டேங்கிறாங்க. ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு வேண்டிய நிதி கொடுத்துட்டா எங்களுக்கு இன்னும் நிறைய காரியங்களை மக்களுக்கு தேர்தல் சமயத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டும் இல்லாமல் சொல்லாத வாக்குறுதியும் முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதனால இந்த அரசு கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள் மக்கள் மத்தியில் இனிமேலாவது செய்தி, அதாவது அந்த மா உணவுத்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏ மே ஏழாம் தேதி பொறுப்பேற்றோம். இதுவரை ஆட்சி புரிந்த ஐம்பத்தி நாலு மாசத்துல எவ்வளவு மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்ட இந்த விவரத்தை தெளிவாக பத்திரிகையாளர் மேல் பேசுகிறப்ப கரெக்டாக சொன்னார்னா பரவாயில்ல. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் மா ஆண்டுதோறும் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்படுறதா நான் புள்ளி விவரம் சொல்லிட்டேன். ஒரு கோடி தொண்ணூத்தாறு லட்சம் சொல்லிட்டேன் ஆண்டுதோறும். ஆனால் அவர் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்கிறார். ஒரு கோடி பாஞ்சு லட்சம் தான் நீங்கள் கொள்முதல் பண்ணின்னு அதை சொல்றாரு. அதுக்கு நீங்கள் ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்களே, அது சொல்லுங்க. அவரை கேளுக்க சொல்லுங்க, உங்க பத்திரிகையாளர் நாளை கேட்க சொல்லுங்க.
கேட்டேன் சார், அவர்கிட்ட கேட்டேன். அவங்க அந்த தகவலை வச்சு.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.